Hi friends, welcome back to Village Lifestyle. இன்றைக்கி ஆரஞ்சு ஜூஸ் பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷாக எப்படி போடுறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் மிக்சியை எடுத்து வச்சு ஜூஸரை மாட்டிக்கலாம். ஆரஞ்சு மூணு ஆரஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து பிரீத்தி ஜோடியாக் மிக்சியோட ஜூஸர் செட்டு. இது ரொம்ப நல்லா இருக்குது. ரேட் சிக் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயின்னு நினைக்கிறேன். நான் வாங்கும்போது கோயம்புத்தூரில் போய் வாங்கிட்டு வந்தோம். நல்லாயிருக்கு எல்லாமே. ஜூஸு, காய் கட் பண்ணுறது, வெஜிடபிள்ஸ் அத்தனையுமே போட்டுக்கலாம். எல்லாமே போட்டுக்கலாம். மாவு ஆட்டிக்கலாம், தேங்காய் பால் எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே தனித்தனியான ஒரு செட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இப்போ ஜூஸை மாட்டிட்டு ஜூஸர் எல்லாம் தனியாக ஃபில்ட்ராகி வந்துடும். ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படியே போட்டு குடிச்சிக்கலாம். தண்ணி மிக்ஸ் பண்ணணுங்கிறதுலாம் கிடையாது, பால் மிக்ஸ் பண்ணணும்லாம் கிடையாது. இப்போ ஆரஞ்சை கட் பண்ணிவிட்டு நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம். இப்போ ஆரஞ்சை கட் பண்ணியாச்சு, ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நம்ம எப்படி கையில் லெமன் இந்த சாத்துக்குடியெலாம் புளிகிறோமோ அதே மாதிரி செட் தான் இது. இது வந்து நம்ம மேலே வச்சு அமுத்தி மட்டும் பிடிச்சா போதும். பட்டனை போட்டால் அது வாட்டுக்கு சுற்றும் வருங்க. ஃபில்டராகி எப்படி கீழே வருதுன்னு. மேலே வந்து சக்கை அந்த விதை எல்லாம் மேலேயே நின்றுக்கும். ஜூஸ் மட்டும் நம்மளுக்கு ஃபில்டராகி கீழே வந்துடும். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக ஃபுல்லாக அரைச்சிருச்சு அப்படின்ட்டு. ரவுண்டாக டொப்பியாட்டம் வந்துடும். இந்த தோலுமே பெனிஃபிட் தான், ஆரஞ்சு தோலுமே. அதை காய வச்சு அரைச்சி சந்தனத்தை கூட கலக்கி மூஞ்சியில் போட்டிங்கன்னா மூஞ்சி நல்லா ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். நல்லா க்ளீனாக அரைச்சிருச்சு பாருங்கள். இப்போ பூரா நம்ம ஜூஸ் புழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம காலையிலேயே இன்றைக்கி ஜூஸ், டீ காஃபிக்கு பதிலாக ஜூஸ் இன்றைக்கி காலையிலேயே எல்லாத்துக்குமே. அதாவது நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம், எனக்கும் ஹஸ்பண்டுக்கும்.
தம்பிகளும் குடிப்பாங்க. சின்னவன் தான் இருக்கான் எங்கள் கூட, பெரியவன் ஊருக்கு போயிட்டான். பாருங்க எவ்வளோ ஜூஸ் கலெக்ட் ஆகிருக்குன்னு. ஃப்ரெஷ்ஷாக கலெக்ட் ஆகும். நம்ம வடிக்க ஃபில்ட்ரு பண்ணணுங்கிறதே கிடையாது. பாருங்கள் எப்படி ஃபில்ட்ரு ஆகிருக்குதுன்னு. விதையெல்லாம் மேலே இருக்குது, அந்த சக்கையெல்லாம் மேலேயே நின்றுக்குச்சு. நம்மளுக்கு வந்து அடியில் வந்து ஜூஸ் மட்டும் நிற்கும். இது க்ளீன் பண்ணுறது எல்லாம் ரொம்ப ஈஸி. ஆரஞ்சு பாருங்கள் எப்படி நீட்டாக ஃபுல்லாக இது பண்ணிருச்சுன்ட்டு. ஜூஸ் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ரெண்டு ஆற்று ஆற்றி குடிச்சிக்கலாம். இந்த ஜூஸர் செட்டை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. கத்தியோ பிளேடோ எதுவும் இருக்காது. நம்ம வந்து ஸ்க்ர ஸ்க்ரப்பர் வந்து ஸ்பாஞ்சாட்டை ஸ்பஞ்சாட்டை வச்சு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு கொஞ்சம் கூட தண்ணி மிக்ஸ் பண்ணல, எதுவுமே மிக்ஸ் பண்ணல. ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் ரெடி நம்மளுக்கு. இனி நம்ம சர்வ் பண்ணிடலாம். கரெக்டாக ரெண்டே டம்ளர் தான் ஆச்சு. ஆனால் ஜூஸ் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் குட்டி சார் வருங்க, நாங்கள் குடிக்கிறோன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட பிடுங்கி குடிக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.